டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
மதுரை மண்ணின் மைந்தன், நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் என்று பன்முக திறமை கொண்ட திரு ameer அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன்புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். மை இந்தியா தொலைக்காட்சியின் வெற்றிகரமான முதலாம் ஆண்டு நிறைவு பெற்று இரண்டாம் ஆண்டு தொடக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு தமிழகத்தின் பாசிச சக்திகளுக்கு எதிரான ஒற்றை நம்பிக்கை அண்ணன் எழுச்சி தமிழர் thol thirumavalavan அவர்களின் வருகை மிகவும் சிறப்பை ஏற்படுத்தி தந்திருக்கின்றது என்பதில் மாற்று கருத்து இல்லை. அந்த நிகழ்ச்சியில் என்னையும் கலந்து கொள்ள சொல்லி Mukthar அவர்கள் அழைத்ததற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Mukthar அவர்களை வந்து எனக்கு ரொம்ப முன்னாடி இருந்தே தெரியும். அவர் மூன் டிவியில் இருக்கும்போதிலிருந்து என்னை நேர்காணல் எடுத்திருக்காரு. அப்போ வந்து இப்போ பார்க்குற Mukthar இல்லை, ஒரு சாஃப்ட் டோனில் இருந்தார். அந்த பாஷா படத்தில் வர்ற ஆட்டோ ஓட்டுற ரஜினிகாந்த் போல் இந்த டோன் இல்லை. ஆமாம், மாணிக்கமாக இருந்தார் அவர். அதற்கு பின்னால் மாலை முரசில் ஒரு முறை வந்து என்னை நேர்காணல் செஞ்சுருக்காரு. அதுக்கப்புறம் சத்தியம் தொலைக்காட்சியில் நேர்காணல் செஞ்சுருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக அவர் படிப்படியாக ஏறி போகிறாரு. அவர் நான் அவருடைய நேர்காணல்கள் எல்லாமே நான் கவனிச்சுக்கிட்டே வருவேன். காரணம் என்னென்னா, ஊடகங்கள் வந்து இந்த சமூகத்திற்கு எதிரி, மார்க்கத்துக்கு எதிரி என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் இருந்து ஒரு நெறியாளர் வந்திருக்கிறார் என்றால் அதில் முதல் முறையாக முக்தாராகத்தான் இருக்கும். இதற்கு முன்னாடி சாகுல் ஹமீதுன் என்று ஒரு சகோதரர் இருந்தார். அவருக்கு சன் டிவி சாகுல் ஹமீதுன்னே பெயர். அவர் இந்த வார உலகம், சென்ற வார உலகம் எல்லாம் சொல்லிட்டு இருப்பார். அதற்கு பின்னால் அந்த அடையாளங்களே ஊடகங்களில் கிடையாது. அதற்கு பின்னால் ஒரு ஆலமரம் போல் ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தியவர் Mukthar அவர்கள் தான். அதனால் அவருடைய நேர்காணலாம் கவனிச்சுட்டே இருப்பேன் நான். இடையில கொஞ்சம் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருடைய பாணியை மாற்றிட்டார். அது எப்படி இருந்தது அந்த பாணியை மாற்றியது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரைப்படங்களை நிறையா பார்க்குறவங்களுக்கு தெரியும், அண்ணனுக்கு தெரியும். ராமநாராயணன் ஒரு இயக்குனர் இருந்தார். கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவில் நூறு படங்கள் இயக்கிய இயக்குனரில் அவர் தான் முதன்மையானவர். அதுக்கப்புறம் பாலச்சந்தர் ஐயா. நூறு படங்கள்லாம் இன்றைக்கி யாருமே இயக்குறது இல்லை. அவர் ஒரு அடிப்படையாக வந்து ஒரு கம்யூனிச சிந்தனை கொண்டவர். திராவிட சிந்தனையும் பிற்காலத்தில் அவருக்கு இருந்தது. அவருடைய முதல் படம் வந்து சுமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம். அதற்கு பின்னால் வந்து கம்யூ சிவப்பு மல்லின்னு மறைந்த கேப்டன் அவர்கள் விஜயகாந்த் அவர்கள் நடித்தது. எரிமலை எப்படி பொறுக்கும் என்ற பாடல்லாம் அந்த படத்தில் தான் இருக்கும். இந்த படங்களை இயக்கியவர் ராமநாராயணன் தான். இந்த ரெண்டு படங்களையும் அவர் இயக்கினார். இந்த சுமை திரைப்படம் வந்து ஒரு பெரும் வெற்றியை பெறலை. அது மக்களுடைய அடித்தட்டு மக்களுடைய வழியை, வாழ்க்கையை, கம்யூனிசத்தை சொன்ன படங்கள். அது வெற்றி அடையலை அப்படின்னு சொன்ன உடனே அதற்கு பின்னால் வந்து ராமநாராயணன் அவர்கள் வேற வேற பாணியை மாற்றிக்கிட்டார். அது எப்படி மாற்றிக்கிட்டாருன்னு கேட்டிங்கன்னாக்கும், அவர் படங்களில் நாய் நடிக்கும், பாம்பு நடிக்கும், போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுக்கு வந்து பாம்பு வந்து சாட்சி சொல்லும், நாய் வந்து சாட்சி சொல்லும். இப்படி அப்புறம் ரெண்டு நாய் வந்து கனவு காணும். நாய் வந்து கதாநாயகனும் கதாநாயகனும் காதல் செய்வது போல் நாய் கனவு காணும். அதான் வாரத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் பண்ணுவார். கிட்டத்தட்ட அப்புறம் காரைக்குடியில் எம்எல்ஏ வேலை இருந்தார். நூறு படம் எடுத்து முடிச்சிட்டார். தன்னுடைய பாணியை மாற்றினார், எல்லா மக்களிடத்துலையும் போய் சேர்ந்துட்டார். அதுபோல் இந்த ஊடகத்தில் வந்து Mukthar தன்னுடைய பாணியை மாற்றிட்டார். அது என்ன பாணியை மாற்றுறதுன்னா, நம்ம பக்ரீத்தில் நாட்களில் வந்து ஆடு குர்பான் கொடுப்போம் இல்லையா, அது போல தான் ரொம்ப அன்பாக பேசி அப்படியே கூட்டிகிட்டு போவார். வாங்களே நம்ம ஒரு ஒரு நேர்காணல் வச்சுக்கலாம், என்ன பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படிம்பாரு. அந்த விஷயம் பார்த்தீங்களா, உங்களை அவர் எப்படி சொல்லிட்டார் பார்த்தீங்களா, நான்லாம் அன்னைக்கெல்லாம் அந்த ராத்திரி பூரா நினச்சிக்கிட்டே இருந்தேன் ameer எப்படி சொல்லிட்டாங்களேன்னு. அப்படின்னு உடனே ஒரு நம்மால் போல இருக்கு அப்படின்னு நினச்சி மறுநாள் நம்ம ட்ரெஸ்ஸு கிஸ் எல்லாம் போட்டுட்டு நல்ல சட்டையாக எடுத்து மாட்டிட்டு போய் உட்காந்தமாகும். போய் உட்கார்ந்த உடனே என்ன செய்வாருன்னா, மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மக்கிட்ட இருந்தே வாங்குவார். நண்பர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது, எங்களுடைய கல்லூரி காலகட்டத்திலாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே தோளில் கை போட்டு அப்படியே இந்த பட்டனை கழட்டி விட்டுக்கிட்டே இருப்பான் ஒருத்தன். இப்படி மொதல் பட்டனை கழட்டுவான், ரெண்டாவது பட்டனை கழட்டுவான். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா எல்லா பட்டனும் கலண்டு இருக்கும். Mukthar எப்படின்னா சட்டை பட்டனை கழட்டி, உள்ளே இருக்க வேஷ்டியும் கழட்டி, உள்ளாடையும் கூட கழட்டி விட்டுட்டு தான் பேட்டி முடியும் போது தெரியும், ஓகே நம்மளை எல்லாத்தையும் கழட்டிட்டு தான் விட்டுருக்காரு அப்படின்னு. அப்படியே அது நம்மக்கிட்டேயே பேசி நம்மக்கிட்டேயே வாங்கி, அதாவது நம்ம கொஞ்சோன்னு ஒரு கருத்து முரணோடு இருப்போம் இல்லையா. இப்போ அண்ணன் மல்லை சத்யா அவர்கள் இங்கே பேசிட்டு போனது அதுதான். அவரோட பேட்டி எடுத்திருக்காரு, அது இன்னும் வரலை. வரும்போது தான் தெரியும் யார் ஜெயிச்சான்னு சொன்னார் இல்லையா, அதுதான் அதோட உள்ளர்த்தம். கொஞ்சோன்னு முரண் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இவர் பேட்டியில் போய் உட்கார்ந்தமாக்கும் ஜென்ம பகையாக்கி முடிச்சு விட்டுருவார். இப்போ போட்ட நேர்காணல் இருக்கு இல்லையா, அந்த நேர்காணல் தான் கடைசி. அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் நானும் பேசிக்கிட்டதே கிடையாது. அதை எப்படி வந்து என்கிட்ட கேட்டார் தெரியுமா, Mukthar நான் டிஸ்கஷனில் இருக்கேன் Mukthar, ஷூட்டிங் போகிறேன் Mukthar, என்னை விட்டுருங்கன்னு. என்ன சார் நீங்கள் போய் அப்படின்ட்டு. அவர் என்ன சொல்கிறாரு சார், சார் வாங்க சார், நான் நான் வர்றேன் சார், எங்கே சார் இங்கன்னு. நான் ஜிஆர்டி ரெசிடென்சி ஹோட்டலில் தங்கியிருக்கேன். ரெசிடென்சி ஹோட்டலுக்கு வர்றாரு டி நகரில். அங்கே வந்து உட்காந்து செட்டப்பெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு, அவருக்கு வேறு போலீஸ் பாதுகாப்பு, துப்பாக்கி போலீஸ் வேறு இருக்குது. அதோடு வந்து உட்காந்து எடுத்தார், முடிச்சு விட்டார். அவ்வளவு ஒரு சிறப்பான ஆள். ஆனால் இது தேவையான்னு கேட்டிங்கன்னா தேவைதான். அவர் இப்படி ஒரு ஆள் வேணுமா இந்த சமூகத்துக்கு அப்படின்னா தேவைதான். முக்தாரை நான் ரெண்டு இடத்துல ரொம்ப பெருமைப்பட்டு பார்க்குறேன். எந்த இடம்னா அப்படின்னா, இப்போ உள்ள காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் ஊடகங்கள் அவங்களுக்கான யூடியூப்பு சேனலாக இருக்கட்டும் ஏதாவது வைக்கும் பொழுது அதுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. அந்த பேர் வைக்கும்போது பார்த்தீங்களாகும் அந்த பெயரில் தெரியும் ஒருத்தர் தன்னுடைய என்ன அரசியலை சொல்ல வர்றான் இந்த சமூகத்துக்குன்னு அந்த பெயர் சொல்லும். இப்போ இங்கே எனக்கு முன்னாடி பேசிய அண்ணன் தமிழா தமிழா பாண்டியன் அப்படின்னாருன்னா அவர் தன்னுடைய பெயரை தமிழ்னு வச்சுக்கிறார். சகோதரர் தமிழ்ச்செல்வன் இருக்காருன்னா தமிழ், அவர் அரசியல் சொல்லும். அதுபோல் சில ஊடகங்கள் பெயர் வைக்கும். அதில் நான் பெயர் சொல்ல விரும்பல, உங்களுக்கே பார்த்தா தெரியும். ஒரு பிரபலமான முக்தாரை போல், முக்தாரை விட பல மடங்கு பிரபலமான ஒருத்தர் வந்து தன்னுடைய நிறைய தொலைக்காட்சிகளில் இருந்துட்டு, தனியார் தொலைக்காட்சியில் இருந்துட்டு ஒரு யூடியூப்புக்கு வரும்போது ஒரு குடுமி வச்ச ஒரு உருவத்தை தான் தன்னுடைய அந்த சிம்பிளாக வைக்கிறார். அப்படின்னா அவர் என்ன அரசியல் சொல்கிறாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். Mukthar அந்த இடத்துல வரும்பொழுது ஒரு பேர் வைக்கிறார். அந்த பேர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவர் நினச்சிருந்தா அவர் இந்தியான்னு வச்சிருக்கலாம், ஆனால் மை இந்தியான்னு சொல்கிறார். அந்த மை இந்தியான்றது அதான் அரசியல். இஸ்லாமியர்கள் இந்த மண்ணுக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, டே இது என்னோட இந்தியான்னு அவங்களுக்கு சொல்கிறாரு. இந்தியா என்னோடது, நம்ம இந்தியான்னு கூட சொல்லலை, இது என்னோட இந்தியா, நீ வந்தவன் அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுறது இருக்கு இல்லையா, அந்த பெயரில் தொடங்குச்சு முக்தாருடைய அரசியல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதற்கு பின்னால் இன்னைக்கு நிறைய எல்லோரையும் அழைச்சி இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்குதுன்னா அது முக்தாருக்கு தான் அந்த பெருமை சேரும். ரொம்ப முக்கியமானது. அப்புறம் இந்த அரங்கத்தில் நிறைந்திருக்கிற முகங்களை பார்க்கும் பொழுது இது எந்த முகங்கள் அப்படின்னு சொன்னால், இங்கே உட்கார்ந்துருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு அரசியல் இருக்குது. அது எந்த அரசியல் என்பது இந்த அரங்கம் சொல்லுது. இது எந்த அரசியலை அவர் முன்னெடுத்துட்டு போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிந்து நான் இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் முடிச்சிடறேன். ஏன்னா அண்ணன் திருமாவளவன் அவருடைய பேச்சை கேட்க நான் ஆர்வமாக இருக்கேன். சுதந்திர இந்தியாவுக்கு பின்னாடி காங்கிரஸ் ஆட்சியை விரட்டியது திராவிட ஆட்சி. அப்போ திராவிட இயக்கங்கள் ஆட்சிக்கு வந்தது பின்னாடி அதற்குள்ள பிளவு ஏற்பட்டு இரண்டு திராவிட கட்சிகள் உருவானது. அந்த இரண்டு திராவிட கட்சிகளும் ஒன்றை ஒன்று கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலம் எதிரெதிர் அரசியலாக நின்று இவங்களுக்கு ஓட்டு போடுறதா அவங்களுக்கு ஓட்டு போடுறதா, யார் நல்லவர் யார் கெட்டவர், யார் தீய சக்தி யார் நல்லவர்னு இந்த அரசியலுக்குள்ளேயே இருந்தது. ஆனால் அதற்கு பின்னால் இன்றைய காலகட்டத்தில் என் அறிவுக்கு தெரிஞ்சு, அண்ணன் திருமா அவர்களுக்கு நிச்சயமாக விளக்கம் சொல்லுவாங்கன்னு நான் நம்புகிறேன். என் அறிவுக்கு தெரிஞ்சு இனி தமிழ்நாட்டில் இனி ரெண்டே ரெண்டு அரசியல் தான். ஒன்று பாசிச சனாதன அரசியல், இன்னொன்று சமூக நீதி அரசியல். ஆனால் இந்த ரெண்டு அரசியலும் நேருக்கு நேர் இது மட்டும்தான் நிற்குமா அப்படின்னு கேட்டால் இது மட்டும்தான் நிற்கும். ஆனால் இதுக்கு பின்னாடி எதெல்லாம் ஒளிஞ்சிருக்கும் அப்படின்னா சமூக நீதிக்கு நமக்கு தெரியும். ஆனால் அந்த பாசிசத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கக்கூடிய கட்சிகளை நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம் பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான், இந்து அமைப்புகள் மட்டும்தான் நினச்சிட்டு இருப்போம். அப்படி இருக்காது. அதோட பல கட்சிகள் அதோட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். அது திராவிடம்னு பேர் வச்ச கட்சியும் கூட இருக்கும், தமிழர்னு பேர் வச்ச கட்சியும் கூட இருக்கும், தமிழகம்னு பேர் வச்சிருக்கிற கட்சியும் கூட இருக்கும். ஆனால் இதை கண்டுபிடிக்கவே முடியாது. இந்த ரெண்டு அரசியல் தான். ஒன்று பாசிச அரசியல், இன்னொன்று சமூக நீதி அரசியல். அந்த ரெண்டு அரசியலில் எந்த நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்பதை இந்த மேடை எனக்கு தெரிந்து சமூக நீதி அரசியலை எடுத்துக்கொண்டிருப்பதாக நான் நம்புகிறேன்.
அந்த அரசியலை அதனால தான் இங்கே ஐயா சம்சுதீன் காசிமி உட்கார்ந்துருக்காங்க, இன்னும் பல்வேறு தமிழா தமிழா பாண்டியன் உட்கார்ந்துருக்காரு, ஐயா நான் மதிக்கக்கூடிய kantha raj ஐயா இருக்காங்க. எல்லோருமே வேறு வேறு தளத்தில் இருந்தாலும் வேறு வேறு கருத்துக்களை கொண்டாலும் சமூக நீதியின் பக்கம் நிற்பது அவசியம்ன்ற ஒரு ஒற்றை கருத்தில் இந்த புள்ளியில் என்ன இணைஞ்சிருக்கிறதை நான் பார்க்குறேன். அதற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய அண்ணன் thol thirumavalavan அவர்களை நான் நன்றி கூறி இந்த விழாவை சிறப்பாக நடத்தியிருக்கீங்க Mukthar. ஆயிரம் விமர்சனங்களும் இருந்தாலும் உங்களுடைய பாணி தொடரட்டும், இதே பாணியிலே வச்சுருங்க. வர்றவனை எந்த ட்ரெஸ்ஸையும் விட்டுறாதீங்க, கழட்டிட்டு விட்டுருங்க. அதனால் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடந்திருக்கு, ஒரு குடும்ப விழா போல் நடந்திருக்கு. அதையெல்லாம் தாண்டி இத்தனை முகங்கள், மக்களுக்காக பேசக்கூடிய அத்தனை முகங்கள் ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைச்சிருக்கு. நன்றி. உங்களுடைய அரசியல் பணி தொடரட்டும். வாழ்த்துக்கள். நன்றி.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.